இப்போ நாம் பார்க்க போகிறது tenth maths second chapter எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி முப்பத்தொம்பது பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். S one comma S two மற்றும் எஸ் த்ரீ என்பன முறையே ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் என் கமா டூ என் மற்றும் த்ரீ என் உறுப்புகளின் கூடுதல் ஆகும். S three equal three into S two minus S one என நிறுவுக. இப்போ என்ன கொடுத்துட்டாங்க? இப்போ S one S two S த்ரீன்னு கொடுத்துட்டாங்க. அதனுடைய கூட்டுத்தொடர் வரிசையோடைய உறுப்புகள் பார்த்தீங்கன்னா எப்படி கொடுத்துருக்காங்க? கூடுதல் வந்து n comma two n comma three n கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை வச்சு இப்போ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, S three equal three S two minus S one, இதுதான் ஆன்சர். இப்போ கொடுத்துருக்கிறத வச்சு ஃபார்முலா அப்ளை பண்ணி இந்த ஆன்சர் நம்ம கொண்டு வரணும். சரிங்களா? இப்போ நம்ம என்ன ப்ரூவ் பண்ணணும்? S three equal three into S two minus S one, இது கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க. இதை தான் நம்ம ப்ரூவ் பண்ணணும். சரிங்களா? இப்போது கொடுத்துருக்க இந்த விவரம் போய் பார்த்தீங்கன்னா, இப்போது S one S two S three. இப்போ நமக்கு எஸ்என்கான ஃபார்முலா தெரியுமா? அப்போ எஸ்என் சொல்லும் போது எப்படி எடுப்போம்? N divide by two into two a plus n minus one into டின்னு எடுப்போமா? அப்போ இங்கே S one S two S three மூணு இருக்குது. அந்த மூணு டைமுக்கு அப்ளை பண்ணலாமா? S one S two S three. இப்போது என்னுக்கு பதில் S one S two S three மூணுத்தையும் கொடுத்து ஃபார்மை நம்ம எடுத்து எழுதும் போது என்ன வருங்க? N divide by two into two a plus n minus one into டின்னு வருமா? அடுத்து பாருங்கள், இங்கே டூ கொடுத்துருக்கு. அப்போ என்ன? Two n two n divide by two into two a plus two n minus one into டின்னு வருமா? அடுத்து இங்கே த்ரீன்னு கொடுத்துருக்கோமா? அப்போ என்ன வரும்? Three n divide by two into two a plus three n minus one into டின்னு வருமா? இப்போ நம்ம இது எல்ஹெச்எஸ்ன்னு சொல்லுவோம், இது ஆர்ஹெச்எஸ்ன்னு சொல்லுவோம். ஆர்ஹெச்எஸை வச்சு எல்ஹெச்எஸ் ரெண்டுத்தையும் ப்ரூவ் பண்ணலாமா? அப்போ first S two minus S one எடுக்கலாமா? அப்போ என்ன வரும்? எஸ் டூ என்ன எடுத்துருக்கோம் நம்ம? Two n divide by two into two a plus two n minus one எடுத்துருக்கோமா? One into D. அடுத்து என்ன? மைனஸ். இப்போ மைனஸ் எஸ் ஒன் மதிப்பு என்ன எடுத்திருக்கோம்? N divide by two into two a plus n minus one into டின்னு எடுத்திருக்கோமா? Equal. இப்போ இந்த ரெண்டு டேர்மில் இருந்தும் காமன் என்ன வெளியெடுக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கேயும் என் மைனஸ் டூ இருக்குது, இங்கேயும் என் மைனஸ் டூ இருக்கா? இப்போ இதை காமனாக வெளியே எடுத்துடலாமா? இப்போ எடுத்துட்டா என் மைனஸ் டூ வெளியே எடுத்துட்டோம். இப்போ உள்ளே என்ன இருக்கும்? இப்போ ரெண்டு மட்டும் தான் இருக்கும். இப்போ ரெண்டு into n two n divide by two அப்படி வந்துடுச்சா? உள்ள two a plus two n minus one into d இங்கே மைனஸ் இன்ட்டு என்ன இருக்குது? Two a plus n minus one into d வருமா? ஈக்குவல். இப்போது இந்த n my divide by two இருக்குது பார்த்தீங்கன்னா, இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இங்கே பெருக்கல் இந்த ரெண்டு இருக்கா? அந்த ரெண்டு எடுத்து உள்ளே பெருக்கலாமா? அப்போ பெருக்கும்போது என்னாகும்?
ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு ஏ ப்ளஸ் ரெண்டு into two n minus one into டின்னு வருமா? இந்த மைனஸ் உள்ளே எடுத்து எழுதும் போது ப்ளஸ் ஆகிறது மைனஸாக மாறிடும். Plus into minus minus two a plus into minus minus n minus one into டின்னு வருமா? Equal n divide by two into இங்கே நாலு ஏ இருக்குது, இங்கே மைனஸ் ரெண்டு ஏ இருக்குது, கழிச்சா ரெண்டு ஏன்னு வருமா? ப்ளஸ் இங்கே two into two n minus one into d minus n minus one into Diya equal n divide by two into two a அப்படியே வந்துடும். இந்த ரெண்டு டைம் இப்போ கமா டி இருக்கா, வெளியே எடுத்துடலாமா? வெளியே எடுத்துட்டா உள்ள என்ன இருக்கும்? Two two into two n minus one minus n minus one டின்னு வருமா? Equal n divide by two into two a plus இப்போது ரெண்டு எடுத்து உள்ள பெருக்கலாமா? ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. அப்போ என்ன வரும்? நாலு என். அடுத்து ரெண்டு பெருக்கும் போது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு. அதே போல் இந்த மைனஸ் எடுத்து உள்ள பெருக்கலாமா? மைனஸ் எடுத்து உள்ளே பெருக்கும் போது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ என்ன வரும்? மைனஸ் என்னன்னு வருமா? இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. அப்போ மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸு, அப்போ ப்ளஸ் ஒன்று into d equal n divide by two into two a plus இங்கே நாலு என் இருக்குது, மைனஸ் ஒரு என் இருக்குது, கழிச்சா என்ன வரும்? மூணு என் வருமா? மைனஸ் ரெண்டு இருக்குது, ப்ளஸ் ஒன்று இருக்குது, கழிச்சா மைனஸ் ஒன்று இன்ட்டு டியா. இந்த ஆன்சர் பார்த்தீங்கன்னா S two minus S one நம்ம கண்டுபிடிச்சது. ஆர்ஹெச்எஸ் என்ன கொடுத்துருக்காங்க? மூணு into S two minus S ஒன்று கொடுத்துருக்காங்களா? அப்போ இங்கே மூணு ஆட் பண்ணும்போது இங்கேயும் நம்ம மூணு ஆட் பண்ணுவோமா? அப்போ ஆட் பண்ணால் என்ன வரும்? Three n divide by two into two a plus three n minus ஒன்று இன்ட்டு டின்னு வருமா? இப்போது ஆர்ஹெச்எஸ் இந்த டேர்ம் பாருங்க, இந்த three n divide by two into two a plus three n minus one into d. இந்த டேர்ம் வந்து எஸ் த்ரீக்கு மேட்ச் ஆகுதா? அதாவது நம்ம ஃபஸ்ட்டு எடுத்திருக்கோம். எஸ் த்ரீ பார்த்தீங்கன்னா three n divide by two into two a plus three n minus one into d. இப்போ இந்த டேர்முக்கு பதிலாக எஸ் த்ரீ நம்ம அப்ளை பண்ணிக்கலாமா? அப்போ அப்ளை பண்ணும்போது இதுக்கு பதில் எஸ் த்ரீன்னு வரும். இப்போ கொஷனில் கொடுத்துருக்காங்க S three equal three into S two minus S one prove பண்ண சொல்லியிருக்காங்களா? ப்ரூவ் பண்ணியாச்சா?